எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, கர்த்தர் ஒருவர் மாத்திரமே உங்கள் இருதயத்தை நன்றாய் அறிந்திருக்கிறவர். ஆம் பிரியமானவர்களே, உங்கள் இருதயத்தையும் அதில் உள்ள கவலைகளையும் வேதனைகளையும் யோசனைகளையும் திட்டங்களையும் நினைவுகளையும் என எல்லா காரியங்களையும் யாரும் அறிந்து கொள்ளாவிட்டாலும் புரிந்து கொள்ளாவிட்டாலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் நன்றாகவே அறிந்து கொள்ள முடியும். உன் இருதயத்தின் காயங்களை ஆற்றுவார், உன் யோசனைகளை ஆசீர்வதிப்பார். இந்த ஏழை விதவையின் இருதயத்தையும் நிலைமையும் வறுமையும் அவருக்கு மட்டுமே தெரியும். பிரியமானவர்களே, ஒரு நாள் உங்கள் செயலும் கர்த்தரால் பாராட்டப்படும், அநேகரால் பேசப்படும். ஆமேன். இந்த வசனம் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்தால் மற்றவர்களுக்கு ஷேர்.